ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாணவர்களுக்கு மீண்டும் இலவச லேப்டாப் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்துகிட்டு வராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வந்தது. மாணவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற இத்திட்டம் கொரோனா காலத்தில் இடைநிறுத்தம் செய்யப்பட்டு பின்னர் அப்படியே கைவிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசு இத்திட்டத்தை மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்த இரண்டு ஆண்டில் இருபது லட்சம் மாணவர்களுக்கு அவரவர் விருப்பப்படி மடிக்கணினி அல்லது கைக்கணினி வழங்கப்படும் என பட்ஜெட்டில் தங்கம் தென்னரசு அறிவித்தார். இந்த இலவச மடிக்கணினியானது இருபது லட்சம் மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் தமிழ்நாடு அரசின் எல்காட் நிறுவனம் சர்வதேச அளவில் டெண்டர் கோரியது. அரசின் இந்த டெண்டரினை கைப்பற்ற முன்னணி நிறுவனங்கள் ஆர்வம் காட்டிய நிலையில் டெல், ஏசர் ஆகிய நிறுவனங்கள் டெண்டர் கோரியுள்ளன. அதன்படி பதினைந்து புள்ளி ஆறு இன்ச் திரை கொண்ட மடிக்கணினிக்கு டெல் நிறுவனம் வரிகள் இல்லாமல் நாற்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விலையாக சமர்ப்பித்தது. அதேபோல பதினாலு இன்ச் திரை கொண்ட மடிக்கணினிக்கு ஏசர் நிறுவனம் வரிகள் இல்லாமல் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் விலையாக சமர்ப்பித்துள்ளது. இந்த லேப்டாப் கொள்முதலுக்காக தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரம் கோடி ரூபாயை நிதியை இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கியது. இந்த ஆர்டர் வழங்கியவுடன் முப்பது முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் இலவச லேப்டாப்பானது கொள்முதல் செய்யப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லேப்டாப் கொள்முதல் செய்யப்பட்டு தற்போது கல்லூரிகளில் படித்து வரும் மாணவர்களுக்கு உயர்கல்வித்துறை மூலமாக இலவசமாக விநியோகிக்கப்படும். தமிழக அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.